இந்த விசாரணையில இப்போது நீங்கள் சொல்லியிருக்கும் போல ஒரு ஓட்டருக்கு எண்பது ரூபா கொடுத்துருக்காங்க. முதல்ல எவ்வளவு மலிவு விலையா வேலை வாங்கியிருக்கிறாங்க பாருங்க. அதையுமே வந்து அவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, பல லேப்டாப் டிவைசஸ் சீஸ் பண்ணி, பல போன் டிவைசஸ் சீஸ் பண்ணி அது ஒரு பெரிய நெட்வொர்க்கா செயல்பட்டுருக்கிறாங்க. இதுல ஒரு திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னா, இந்த வேலையை நடைமுறைப்படுத்துவதற்கு இரண்டு இஸ்லாமிய நபர்களை அந்த லோக்கல்ல இருந்து ரெண்டு இஸ்லாமிய நபர்களுக்கு காசு கொடுத்து செஞ்சிருக்காங்க. இப்படி இஸ்லாமியர்கள் இரண்டு பேரை அந்த லோக்கல்ல இருக்கிற ரெண்டு பேரை வச்சுட்டு அவங்க வந்து நிறைய பேரை டெலீட் பண்ணிருக்காங்க. அப்ப பாருங்க, இது Vote Chori அப்படிங்கிறது மட்டும் இல்ல, ஒரு கேவலமான செயலை யார் மீது பழி சுமத்துவது அப்படிங்கிறதுக்காக பலி கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை பீகார் தேர்தல் அதற்கு அவர்களை நிர்பந்திக்கலாம். நீதிமன்றத்தின்னு சொல்லல, எலெக்ஷன் கமிஷனே ஓடி ஒழிய முடியாதுங்கிறத பீகார் தேர்தல் வலியுறுத்தலாம். ஏன்னா மக்கள் வந்து அங்க கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. ஆஹ் வாக்குச்சாவடிகள்ல தங்களோட ஓட்டு இல்ல இல்ல வேற ஏதாவது குளறுபடி நடக்குது அப்படின்னா பயங்கரமா வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பீகார் தேர்தலில் உண்டு. எஸ்ஐஆர் பண்ணதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த தான் போகுது. ஏன்னா பல லட்சம் வாக்காளர்கள் உங்களுக்கு சாதகமான வாக்காளர்கள் தூக்கி வெளியே வச்சுட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் அதை திருப்பியும் மனு போட்டு அவங்களெல்லாம் உள்ள சேர்த்திருந்தாலும் அதுல நீங்க கணிசமான அளவு ஆஹ் இழந்திருக்கிறீங்கன்றது ஒண்ணு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட் சோரிங்கிற கேம்பெயின் பல அடுக்கடுக்கான விமர்சனங்களை வந்து பொது வெளியில வச்சுட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் மகாதேவபுராங்கிற கான்ஸ்டிடியூன்சில எடுத்து வச்சாரு. அதே போல ஆனல்ட் என்கிற கான்ஸ்டிடியூன்சில எடுத்து வச்சாரு. இப்போது வந்து அண்மையா வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து ஆனல்ட் என்கிற கான்ஸ்டிடியூன்சி த அந்த நடைபெற்றிருந்த அந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக கர்நாடகாவிலே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அமைத்திருந்தது. அது தற்போது பல தரவுகளை வந்து சேகரித்திருப்பதாகவும், குறிப்பாக அந்த ஆபரேட்டர்ஸ் யாரெல்லாம் டெலிஷனுக்கு வந்து உதவுனாங்களோ அந்த ஆபரேட்டர்ஸ்க்கு வந்து லஞ்சமாக எண்பது ரூபாய் பெர் ஓட்ஸுக்கு வந்து கொடுத்திருப்பதாகவும், கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட் வாக்காளர்களுக்கு நாலு புள்ளி எட்டு லட்சம் கிட்டத்தட்ட அரௌண்ட் ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம தகவல்ல பாக்குறோம். இது என்ன பின்னணி சார்?
ஆஹ் இந்த விசாரணையில இப்போது நீங்கள் சொல்லியிருக்கும் போல தெரியுது என்ன அப்படின்னா, ஒரு ஓட்டருக்கு எண்பது ரூபா கொடுத்துருக்காங்க. முதல்ல எவ்வளவு மலிவு விலையா வேலை வாங்கியிருக்கிறாங்க பாருங்க. அதையுமே வந்து அவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, பல லேப்டாப் டிவைசஸ் சீஸ் பண்ணி, பல போன் டிவைசஸ் சீஸ் பண்ணி அது ஒரு பெரிய நெட்வொர்க்கா செயல்பட்டுருக்கிறாங்க. இதுல ஒரு திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னா, எப்படி பாஜகவினர் இஸ்லாமிய பெயர்களில் நிறுவனங்களை வைத்துக்கொண்டு மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்கிறார்களோ, எப்படி இஸ்லாமிய பெயர்களை வைத்துக்கொண்டு ஆன்லைன்ல போலி பிரச்சாரம் செய்கிறார்களோ அதே போல இங்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வேலையை நடைமுறைப்படுத்துவதற்கு இரண்டு இஸ்லாமிய நபர்களை அந்த லோக்கல்ல இருந்து ரெண்டு இஸ்லாமிய நபர்களுக்கு காசு கொடுத்து செஞ்சிருக்காங்க. இது எப்படின்னா, அந்த இஸ்லாமிய நபர்களுக்கு வந்து இது இவங்கள்ட்ட இருந்து வருதுன்னு தெரியாது. அவங்க சாதாரணமான பசங்க. இப்ப ஒரு பிரிண்டிங் பண்றதுக்கு அப்படின்னு காலேஜ் பசங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா போய் பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க. அதுல நீங்க வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா வாங்கிப்பாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பிரிண்ட் எடுத்தா நூறு ரூபா தரது அப்படின்ற மாதிரி அது எல்லா வேலையும் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி பசங்கள்கிட்ட தம்பி இதை போய் சப்மிட் பண்ணிருப்பா, இதை போய் வந்து டெலிஷனுக்கு வந்து அப்லோட் பண்ணிருப்பா அப்படின்னு நீங்க வந்து ஒரு நூறு டாக்குமெண்ட்டை கொடுத்தா அவன் என்ன நினைப்பான், ஃப்ரீலான்ஸ் பண்றோம், ஒரு ஒரு டாக்குமெண்ட்டுக்கு எண்பது ரூபா தராங்கப்பா, பத்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணா என் எட்நூறு ரூபா இன்னைக்கு என் கூலி முடிஞ்சு போச்சுன்னு அந்த பையன் நினைப்பான்.
ம்.
இப்படி இஸ்லாமியர்கள் இரண்டு பேரை அந்த லோக்கல்ல இருக்கிற ரெண்டு பேரை வச்சுட்டு அவங்க வந்து நிறைய பேரை டெலிட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அப்ப பாருங்க, இது Vote Chori அப்படிங்கிறது மட்டும் இல்ல, ஒரு கேவலமான செயலை யார் மீது பழி சுமத்துவது அப்படிங்கிறதுக்காக பலி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்ப வந்து நீங்க ஃபர்ஸ்ட் லெவல் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு மாட்டினீங்கன்னா, ஏன்னா இந்த எஸ்ஐடி லெவலுக்கு போகணும்னு அவங்க எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. யாராச்சும் ரிப்போர்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் லெவல்ல பிடிப்பாங்க, ஃபர்ஸ்ட் லெவல்ல பிடிச்ச இஸ்லாமியர்கள்னா எவனுக்கும் பாஜக மேல வந்து சந்தேகம் வராது அப்படின்ற ஒரு மலிவான அரசியலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா வந்து நம்மளுக்கு இதுல இருந்து தெரிய வருது.
அதாவது தப்பெல்லாம் தப்பே இல்லை.
உம்
தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
தப்பே இல்லை, அதான்.
அதாவது பிஜேபி சார்ந்த மண்டையில உள்ள கொண்டைய மறைக்கிறங்கிற மாதிரி அ பிஜேபி செய்யுது அப்படின்னா, அது வந்து ஒரு இஸ்லாமியர் செய்றா.
உம்
நாங்க எங்க நாங்க எப்படி நாங்க எங்களுக்கும் அதுக்கும் பொறுப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இதை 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 திட்டம் போட்ட ஒரு பேர் இப்ப பாத்தீங்கன்னா சுபேஷ் சுபாஷ் குட்டேடார் அவர் பேரு.
ஓ.
அவர் ஒரு உயர்சாதி இந்து. ஆனா கீழே வந்து ஃபுட் சோல்ஜர்ஸா அவங்க பயன்படுத்தி பலி கொடுக்கறது தான். ஏன்னா இப்ப அவங்க வந்து எஸ்ஐடியில வந்து வழக்கு பதிஞ்சு அவங்க உள்ள போவாங்களா அந்த பசங்க.
ம்.
அப்ப அப்படியான ஒரு இதை தான் கையாண்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவங்க டெலிட் பண்ணதும் டார்கெட்டடா மைனாரிட்டிஸை டெலிட் பண்ணிருக்காங்க, அதை மைனாரிட்டிஸை வச்சே செய்ய வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதான் இங்க பாஜக செய்யற பெரிய சூழ்ச்சி. இதை வைத்து கொண்டு பாருங்க, உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் இன்வெஸ்டிகேஷன் வந்தோடனே ரெண்டு இஸ்லாமிய பேர் வந்தோடனே பாஜக காரங்க மத்தவங்களும் சேர்ந்து பாருங்க இஸ்லாத்துக்குள்ளேயே துரோகியர்கள் இருக்காங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைங்க, அப்படி கிடையாது. இதை பாஜக லாபகரமாக பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்குள்ளே பிளவு ஏற்படுத்துவதற்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? அங்க இஸ்லாமியர் அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இப்ப அடுத்தபடியா பார்க்கிறோம் மகாராஷ்டிராவிலயும் ஒரு தொண்ணூத்தாறு லட்சம் கிட்டத்தட்ட போலி ஓட்டார் வோட்டர்ஸ் வந்து இருப்பதாகலாம் வந்து தகவல் வருது. அங்கேயும் ரேலி வச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்லயும் எஸ்ஏஆர்க்கு எதிரா ரேலி வச்சிருக்காங்க.
ம்
இதெல்லாம் என்ன உணர்த்துது சார்?
ம் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் வந்து முன்னாடி சமூக வலைதளத்துல இருந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இப்ப வெளியே, அதுக்கு வெளியே எதிர்ப்புகள் வர ஆரம்பிக்குது. ஏன்னா எல்லா all else everything else fails அப்படின்னும் போது, எல்லாமே தோல்வி விட்டுறது அப்படின்னும் போது எனக்கு ஒரு வாக்குரிமை இருக்கு அப்படிங்கிறதால மக்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இன்னைக்கு அதுவே கேள்விக்குள்ளாகுது அப்படின்னும் போது மக்களுக்கு இயல்பாகவே அந்த ஒரு கொந்தளிப்பு இருக்கும் இல்லையா, அது வந்து வெவ்வேறு இடத்துல வருது. இன்னுமே ஆனா பாக்குறோம், இது ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக தேசம் தழுவிய ஒரு இயக்கமாக எழுப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. அப்படி இருந்தா பாஜக வீழ்த்திடலாம், அப்படிக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஆனால் அதற்கு இவையெல்லாம் ஒரு துவக்க புள்ளியாக இருக்கும். இந்த ஜனநாயகம், பாஜகவே ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஜனநாயகம்ன்றது ஒரு போலி ஜனநாயகமாக இருக்கிறது. அவர்களுக்கு முழுக்க முழுக்க அது சர்வாதிகாரம் என்பது ஜிஎஸ்டி டாக்ஸ் போடுறாங்க, இல்ல வந்து இந்துத்துவ கருத்தியலா பேசுறாங்கன்றது மட்டும் கிடையாது. உன்னோட உன்னோட எல்லா அம்சங்களிலும், உன் வாழ்வில் எல்லா அம்சங்களிலும் அது ஊடுருவி விட்டது, உனக்கான அடிப்படையான வாக்குரிமையை கூட போயிரும் அப்படிங்கிற இந்த புள்ளியில தான் துவங்க போகுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். கண்டிப்பாக வந்து பாஜகவே எல்லா இடத்துலயும் சமாளிக்க முடியும் அப்படின்ற கான்பிடன்ஸோட இருக்க மாதிரிலாம் பார்க்கல நம்ம. அவங்களே தடுமாறி தடுமாறி தான் இங்கேயும் எங்கேயும் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் சோ அதனால வந்து இப்ப அடுத்து வர எலெக்ஷன்ஸ்ல அதனாலதான் பாருங்க அவங்க பதட்டப்பட்டு உடனே தேசம் தழுவிய எஸ்ஐஆர் கொண்டு வரணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நடைமுறைக்கு வராம அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்ல தோத்துட்டாங்க அப்படின்னாலே இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது வலுக்கும், அது அவர்களுக்கு தலைவலியாக தான் அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
Election commissioner should take responsibility, right? ஒரு கோடி போலி வாக்காளர்கள் மகாராஷ்டிரால இருக்காங்கன்னு சொல்லி அப்பட்டமாக இது அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாரும் ஒருமித்த கருத்தோட வைக்கிறாங்க.
ம்
ஆனல்ட் தொகுதியில ஏற்கனவே முப்பதுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
ம்
அ- அவ்வளவு அனுப்பியும் கூட ஒரு பதிலும் எலெக்ஷன் கமிஷனர் மீது அ சம்பந்தப்பட்ட நபர் கொடுக்கவில்லை. அப்படிங்கிற பொழுது இது இப்போது அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும்? இப்போது வெளிப்படையாகவே தெரிந்திருக்கிறது எப்படி டெலிஷன்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க.
இது வந்து
ஆ.
இதுல கடமை சுவோமோட்டோ எடுத்து எலெக்ஷன் கமிஷனை வாங்க வாங்கன்னு வாங்க வேண்டியது நீதிமன்றத்தோட பொறுப்பு. ஆனா அவர்களும் அதை இப்போ வரைக்கும் செய்யல அப்படிங்கிறது செய்ய மாட்டாங்கிறத நம்ம முன்னாடியே பேசும்போது சொல்லியிருந்தோம். அவங்க வந்து அந்த அளவுக்கு ராடிக்கலால செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒருவேளை பீகார் தேர்தல் அதற்கு அவர்களை நிர்பந்திக்கலாம். நீதிமன்றத்துன்னு சொல்லல, எலெக்ஷன் கமிஷனே ஓடி ஒழிய முடியாதுங்கிறத பீகார் தேர்தல் வலியுறுத்தலாம். ஏன்னா மக்கள் வந்து அங்க கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. ஆஹ் வாக்குச்சாவடிகள்ல தங்களோட ஓட்டு இல்ல இல்ல வேற ஏதாவது குளறுபடி நடக்குது அப்படின்னா பயங்கரமா வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பீகார் தேர்தலில் உண்டு. அது அப்ப அதுக்கப்புறம் இந்த பல மாநிலங்கள்ல எஸ்ஐஆர் நடத்த போதா சொல்றாங்க இல்லையா, இங்க தமிழ்நாட்டுலாம் வந்து வேலையை காட்டினா ரொம்ப பெரிய கொந்தளிப்பு இருக்கும். அப்ப அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் அம்பலப்பட்டு போறதா எலெக்ஷன் கமிஷன் இதுக்கு மேலாம் எதிர்பார்க்க முடியாது வந்து. ஏன்னா அவங்க வந்து ஒரு லெவலை தாண்டி அவங்க வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்காங்கன்னும் போது அவங்க இந்த பாதையில தான் போவாங்க. எவ்வளவு சீக்கிரம் அவங்க வந்து அழிவு பாதையை நோக்கி போறாங்க அப்படின்றத அவங்க தான் தீர்மானிச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். எஸ்ஐஆர் பண்ணதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த தான் போகுது. ஏன்னா பல லட்சம் வாக்காளர்கள் உங்களுக்கு சாதகமான வாக்காளர்கள் தூக்கி வெளியே வச்சுட்டாங்க.
நீங்க எவ்வளவுதான் அதை திருப்பியும் மனு போட்டு அவங்களெல்லாம் உள்ள சேர்த்திருந்தாலும் அதுல நீங்க கணிசமான அளவு ஆஹ் இழந்திருக்கிறீங்கன்றது ஒண்ணு இருக்கு. பிளஸ் ஜன்சுராஜ் ஆஹ் இவர் ஆஹ் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஓட்டை பிரிக்கும் வேலையை பார்க்க போகிறார் அப்படின்னு இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு சிராக் பாஸ்வான் இருக்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த முறை வந்து ஓஎஸ்சி வந்து நூறு இடங்களில் நிற்க போவதாக அறிவித்திருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து இந்தியா கூட்டணிக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனா அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா என்டிஏவும் வந்து பலமாலாம் இல்லை. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்திருக்கிற பேட்டி என்டிஏ தோற்பது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வழக்கமா என்டிஏ வந்து அவர் வந்து வில்லன் ஹீரோக்கு பில்டப் ஏத்துற மாதிரி எதிர்க்கிற பேர் வந்து பில்டப் தான் ஏத்திட்டு இருப்பாரு என்டிஏக்கு. ஆனா அந்த மாதிரி இல்லாம என்டிஏ தோக்கிறது உறுதின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு பயங்கரமான அதிருப்தி அங்க வந்து. நாங்க இந்த டிவி போடுறப்ப எங்க டிவில என்ன ஆகும்னா, நீங்க அந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் மாத்துறதுக்குள்ள டிஃபால்ட்டா ஒரு நார்த் இந்தியன் சேனல் ஓடும். அது எப்ப ஆனாலும் ஏதாவது ஒரு இளைஞர் ரோஜ்காரி ரோஜ்காரின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. ரோஜ்காரினா எம்ப்ளாய்மெண்ட், நௌகரி நௌகரி ஜாப்ஸ் இல்ல வேலை இன்மை அப்படிங்கிறத வந்து எல்லோரும் அங்க பேசிக்கொண்டே இருக்கிறாங்க.
இறுதியான ஒரே ஒரு கேள்வியை முன் வச்சிடுறேன். இப்போ எவ்வளவுதான் இந்த இந்த எஸ்ஐஆரா இருக்கட்டும், இவிஎம் மேனிப்புலேஷன் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், இவைகள் எல்லாம் தாண்டி பீகார்ல வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லப்படுது. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லப்பட்ட ஒரு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் எப்படி வந்து சோசியல் எலிமெண்ட்ஸ் வந்து ஒர்க் ஆச்சு, ஓபிசிக்கான அந்த பொலிட்டிக்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு, அந்த மாதிரி மக்கள் பேரெழுச்சி பெறும் பொழுது இவர்களுடைய அந்த செய்யக்கூடிய manipulation five to ten percentage வந்து அதை சாப்பிடக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக வந்துவிடும்.
ம்
இதை அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த பத்திரிகையாளர் எனக்கு நேற்று தினம் கொடுத்த பேட்டியிலே அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்படி ஒரு மக்கள் சக்தி திரளாக திரண்டு ஒரு எழுச்சி பெற்று ஒரு புரட்சிக்கு வந்து வழிவகுத்துருச்சு அப்படின்னா, இவங்க செய்யக்கூடிய ஒரு சில்லறை மால் பிராக்டிஸை வந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு பெரிய மார்ஜின் கொண்டு வந்து வெற்றிக்கு வழிவகுத்து விடும் என்று நம்ம நம்பலாமா? எப்படி கடந்த உத்தரப்பிரதேசத்துல நம்ம நம்பணும் sixty sixty five seats above ஜெயிப்பாங்க நிச்சயமா பிஜேபி. ஆனா நம்ம ரிசல்ட் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, காங்கிரஸே அது நம்பி இருக்குமான்னு தெரியல. அதிகமா ஜெயிச்சது வந்து அகிலேஷ் யாதவ் தான் பார்த்தோம் நம்ம.
ம்
அப்ப அந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி உத்தரப்பிரதேஷ் வந்து எனக்கு சர்ப்ரைசிங்கா இல்லை. ஏன்னா வந்து ஆஹ் உத்தரப்பிரதேஷ் அந்த தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு சரியாக ஒரு வருடத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேஷ் இது நடக்கும் அப்படின்னு நம்ம தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தோம்.
ஓ
ஆஹ் பேட்டி கொடுத்துருக்கோம். அதுக்கு இன்னுமே கூட வந்து அந்த வீடியோக்கள் இருக்கும். ஆஹ் பீகார்ல நம்ம வந்து அந்த அளவுக்கு நடக்குமா அப்படிங்கிறது நம்ம கணிக்க முடியல. வெற்றி வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா இந்தியா கூட்டணி வெற்றி வாய்ப்புகள் இருக்கு, அதை நம்ம வந்து மறுக்கல. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த சொல்லுவாங்க பாருங்க, ஹிட்லர் வாழ்க்கையை பாருங்கள், ஒரு நாள் பாசிசம் வீழ்ந்தே தீரும்.
ஆஹ் அதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அதுதான் அப்படின்னும் போது அதுல நம்ம தோழர் ஒருத்தர் சொன்னார், அட முட்டா பயலே, நீ மட்டும் கத்துக்கல, அவனும் அதுல இருந்து கத்துக்கிறான். அப்ப உத்தரப்பிரதேசல நடந்த தோல்வியில இருந்து நம்ம மட்டும் வெற்றியை கத்துக்கல, அவனும் தோல்வியை எப்படி வந்து தடுக்கணுங்கிறதையும் அவன் கத்துக்கிட்டு இருப்பான்ல இந்த ஒரு வருஷத்துல. அப்ப அதோட சேர்த்துதான் நம்ம இதை பார்க்கணும். அதனாலதான் அவங்க வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தது. உத்தரப்பிரதேசல நடக்கிறது பீகார்ல நடந்துடக்கூடாதுன்னு எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க. உத்தரப்பிரதேச நடந்தது பீகார்ல நடந்துடக்கூடாதுன்னா லாலு பிரசாத் யாதவோட வழக்கை வந்து முடிவுக்கு கொண்டு வராங்க. சோ இந்த மாதிரியான ஆஹ் உக்திகளை பாஜக கையாளுது அப்படின்னும் போது ஆஹ் நாம தான் முன்னாடியே சொன்னேன், களம் கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக தான் இருக்குது. என்டிஏ பார்த்தாலே மக்கள் வந்து வெறுப்புல தான் இருக்கிறாங்க. ஆனால் அது வாக்குச்சாவடியில் எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறதா வந்து கேள்வியாக இருக்குது. அதை தாண்டியும் கணிசமான வெற்றி பெறும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா அது வந்து ஒரு ரேடிக்கலா கிளீன் ஸ்வீப் பண்ற வெற்றி ஆகாது அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அப்படி நடந்தால் நல்லதுதான்.
Okay. So neck to neck fight இருக்கு. எட்ஜ் அ India black அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய அனாலிசிஸ பகிர்ந்திருக்கீங்க.
ம் ம்
அ நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து பகிர்ந்திருக்கீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.